Leonardo da Vinci, Nikola Tesla, Einstein இந்த மாதிரி மேதைகள் கிட்ட ஒரு பொதுவான விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா?
என்னது?
அது அவங்களோட அறிவை விட ரொம்ப ஆழமானது. அவங்க தங்களோட மூளைய வேணும்னே ஒரு கருவியை சரி பண்ற மாதிரி மறுசீரமைச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஓ.
உதாரணத்துக்கு டாவின்சி ஒரு கையால வரைஞ்சுக்கிட்டே மறு கையால எழுதுவாராம்.
ரெண்டு வேலையும் ஒரே நேரத்துலயா?
ஆமா.
ஓ.
இது எப்படி சாத்தியம்? அவங்க எல்லாரும் பயன்படுத்தின ஒரு ரகசிய ஆயுதம் அவங்களோட பழக்கம் இல்லாத கை, அதாவது நான் டாமினன்ட் ஹேண்ட்.
சரி.
இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு உங்க டூத் பிரஷ்ஷ மறு கையில பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் உங்க மூளையை எப்படி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி அப்கிரேட் பண்ணுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த மொத தடவை உங்க பழக்கமில்லாத கையால பிரஷ் பண்ணும்போது ஒரு மாதிரி விகாரமா தடுமாற்றமா இருக்குமே.
ஆம், ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அந்த உணர்வு தான் உங்க மூளையில ஒரு புரட்சியே நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான முதல் அறிகுறி.
அப்போ அந்த அசௌகரியம் ஒரு நல்ல விஷயமா?
நிச்சயமா, அதுதான் உங்க மூளை வளர்ந்துகிட்டு இருக்கிறதுக்கான சத்தம். இந்த உரையாடல் முடியும் போது இந்த சின்ன பயிற்சி ஏன் நீங்க உங்களுக்காக செஞ்சுக்க கூடிய ஒரு புத்திசாலித்தனமான முதலீடா இருக்கலான்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
சரி, அப்போ நான் என் இடது கையால ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கலாம். நான் ஒரு வலது கை பழக்கம் உள்ளவன். முதல் நொடியில என் மண்டைக்குள்ள என்னதான் நடக்குது? ஏதோ எச்சரிக்கை மணி அடிக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். உங்க மூளை உடனே ஒரு அவசர நிலை பயன்முறைக்கு, அதாவது எமர்ஜென்சி மோடுக்கு போயிடும்.
எமர்ஜென்சி மோடா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. பல வருஷமா ஒரு வேலைய உங்க வலது கை தான் செஞ்சுகிட்டு இருக்கு. அந்த நரம்பியல் பாதை நல்லா போட்ட தார் ரோடு மாதிரி ரொம்ப பழக்கப்பட்டது.
சரி, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
திடீர்னு நீங்க இடது கைக்கு வேலையை கொடுக்கும்போது மூளைக்கு அது ஒரு புது சவால். அது வரைக்கும் அமைதியா உறக்க நிலையிலிருந்த மூளையோட பல பகுதிகளை அது தட்டி எழுப்பும்.
அதனாலதான் அந்த தடுமாற்றம், எரிச்சல்லாம் வருதா?
கரெக்ட். அந்த உணர்வு எல்லாமே அதனால தான் வருது.
ஓ, அப்போ அந்த எரிச்சல் நான் சோம்பேறின்னு அர்த்தம் இல்ல, என் மூளை அதிகமா வேலை செய்யுதுன்னு அர்த்தமா? ஜிம்முக்கு புதுசா போனா வர்ற தசை வலி மாதிரி தானா இது?
மிகச் சரியான ஒப்பீடு. அது வெறும் உணர்வு மட்டும் இல்ல, MIT ஆராய்ச்சியாளர்கள் இத பத்தி ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க.
ஓகே.
அதுல 2 வாரம் உங்க பழக்கமில்லாத கைய நீங்க தொடர்ந்து பயன்படுத்தினா, ஆமா, உங்க மூளையோட 2 அரைக்கோளங்களையும் இணைக்கிற ஒரு சூப்பர் ஹைவே இருக்கு.
ரெண்டே வாரமா?
அதுக்கு பேர் கார்பஸ் கொலோசம்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அதோட செயல்பாடு கிட்டத்தட்ட 40% அதிகரிக்குதாம்.
40%? அது ரொம்ப அதிகம்.
ஆமா, அதாவது உங்க மூளையோட தர்க்க பகுதியும் படைப்பாற்றல் பகுதியும் முன்ன விட 40% வேகமா தங்களுக்குள்ள பேசிக்க ஆரம்பிக்குது.
சரி, அப்போ அந்த தடுமாற்றமான உணர்வுக்கு காரணம் என்ன?
அதுதான் இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம். அதே ஆய்வின்படி இந்த புது வேலையை செய்யும்போது உங்க மூளையோட முன்பகுதி, அதேதான், முடிவெடுக்கிறதுக்கும் திட்டமிடுறதுக்கும் காரணமான அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் சாதாரணமா வேலை செய்யறத விட 60% அதிகமா உழைக்க வேண்டியிருக்குதாம்.
ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். 60%?
ஆமா, அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. உங்க மூளையோட சிஇஓவையே நீங்க ஒரு சின்ன வேலையை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க. அது ஆட்டோ பைலட் மோட்ல இருந்து வெளியே வந்து ஒவ்வொரு அசைவையும் கவனிக்க வேண்டியிருக்கு.
இதுக்கு நிஜ உலகத்துல ஏதாவது உதாரணம் இருக்கா? இது வெறும் லேப்ல நடக்கிற விஷயமா இல்லாம?
நிச்சயமா இருக்கு. ஜப்பான்ல சில பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைங்களுக்கு ரெண்டு கையாலையும் எழுத பயிற்சி கொடுக்கறாங்க.
ஓ.
இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தா, அவங்களோட சிக்கலான கணக்குகளை தீர்க்கும் திறன் மத்த குழந்தைங்களை விட 25% அதிகரிச்சிருக்கு.
ஆச்சரியமா இருக்கே.
இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு கையால எழுதுறதால புத்திசாலி ஆகல. அந்த பயிற்சி அவங்க மூளைய அதோட வசதியான வட்டத்திலிருந்து வெளியே தள்ளுது. அப்படி கடினமா உழைக்க பழகுறதால மூளை கூர்மையாகுது.
ஓகே, இப்போ எனக்கு புரியுது. அந்த அவசர நிலை பயன்முறை தற்காலிகமான ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குது. ஆனா இந்த கடின உழைப்பால என் மூளையில ஏதாவது நிரந்தரமான மாற்றம் நடக்குமா? என் மூளையோட ஹார்ட்வேர்ல ஏதாவது அப்கிரேட் ஆகுமா?
<laughs> நீங்க கேட்ட வார்த்தை ரொம்ப சரி, அப்கிரேட். இங்கதான் Neuroplasticity அன்ன ஒரு அற்புதமான விஷயம் உள்ள வருது.
Neuroplasticity.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மூளை தன்னைத்தானே மாற்றி அமைச்சுக்கிற திறன். நீங்க உங்க பழக்கமில்லாத கையால எழுத முயற்சிக்கும் போது தடுமாறுறீங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப.
அந்த ஒவ்வொரு தடுமாற்றமும் உங்க மூளைக்குள்ளே இருக்கிற பழைய தாமர கம்பிகளை எடுத்துட்டு அதிவேக ஃபைபர் ஆப்டிக் கேபிள்களை பதிக்கிற மாதிரி.
ஃபைபர் ஆப்டிக் கேபிள்களா? அந்த அளவுக்கு பெரிய மாற்றமா? அது எப்படி நடக்குது?
அந்த சிரமம்தான் அதுக்கு காரணம். நீங்க ஒரு புது வேலைய திரும்ப திரும்ப செய்யும்போது அந்த நரம்பியல் பாதைகளை சுற்றி மையாளின் அன்ன ஒரு கொழுப்பு பொருள் படிய ஆரம்பிக்குது.
மையாலின்.
இத ஒரு இன்சுலேஷன் டேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மையாலின் உறை தகவல்கள் அந்த பாதையில பயணிக்கிற வேகத்தை பல மடங்கு அதிகரிக்குது.
ஓ, அதனால தான் போக போக எளிதாகுதா?
கரெக்ட். நீங்க உங்க மூளையோட செயல்திறனை நிரந்தரமா அதிகரிக்கிறீங்க.
நம்பவே முடியல. ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக ஆய்வு பத்தி நீங்க அனுப்பின குறிப்புல இது ஒரு புது மொழியை கத்துக்கிறத விட வேகமான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு போட்டிருந்துச்சே, அது உண்மையா?
ஆமாம்.
ஒரு சின்ன கைப்பழக்கம் ஒரு மொழியை கத்துக்கிறத விட சக்தி வாய்ந்ததா?
ஏன்னா இத மூளையோட ரொம்ப அடிப்படையான இயக்க கட்டுப்பாட்டு பகுதிகளை நேரடியா தூண்டுது. ஸ்டான்போர்டு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த பழக்கம் உங்க மூளையோட நினைவக மையம், அதாவது ஹிப்போ கேம்பஸ்ல புதிய நியூரான்கள் உருவாகிறத தூண்டுது. நியூரோஜெனிசிஸ்ன்னு சொல்வாங்க.
புது நியூரான்ஸே உருவாகுமா?
ஆமா, ஒரு மொழிய கத்துக்கிறதுக்கு பல மாதங்கள் வருடங்கள் ஆகலாம். ஆனா இந்த உடல் ரீதியான பயிற்சி சில வாரங்கள்லயே மூளையில புதிய செல்கள் உருவாகிறதுக்கு வழிவகுக்குது.
இது ஒரு மாதிரி மூளைக்கான கிராஸ் ட்ரைனிங் மாதிரி கேக்குது. வலது கைக்கு பதிலா இடது கையை பயன்படுத்தும் போது வலது பக்க மூளையும் இடது பக்க மூளையும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
சரியா சொன்னீங்க.
ஹார்வர்ட் மற்றும் யேல் பல்கலைக்கழக ஆய்வுகள் படி இது விரி சிந்தனையை, அதாவது டைவர்ஜென்ட் திங்கிங்கை மேம்படுத்துதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா.
டைவர்ஜென்ட் திங்கிங்னா என்னன்னு ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றேன். உங்க கையில ஒரு பேப்பர் கிளிப்பை கொடுத்தா, அது பேப்பரை இணைக்க மட்டும்தான் நினைக்கிறது ஒரு வகை சிந்தனை.
சரி.
ஆனா அதையே வச்சு ஒரு போனை ரீசெட் பண்ணலாம், ஒரு பூட்டை திறக்க முயற்சி பண்ணலாம், இல்லனா ஒரு சின்ன சிற்பமா கூட செய்யலாம்னு பல கோணங்கள்ல யோசிக்கிறது தான் டைவர்ஜென்ட் திங்கிங்.
ஓ, ஒரு பிரச்சனைக்கு பல தீர்வுகள்.
அதேதான். இந்த கை மாற்று பயிற்சி உங்க மூளையோட ரெண்டு பக்கத்தையும் ஒரே நேரத்துல வேலை செய்ய வச்சு அந்த திறனை இயல்பாகவே அதிகரிக்குது.
நிஜமாவா? நான் கிச்சன்ல இடது கையால கரண்டியை பிடிச்சு தடுமாறுறதும் ஆபீஸ்ல ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு புதுசா யோசிக்கிறதுக்கு உதவுமா? இந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது நம்புற மாதிரி இல்லையே.
அதுதான் இதுல இருக்கிற ஆழமான உண்மை. ஆக்ஸ்போர்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த மையாலின் உருவாக்கம் உங்க கை கால் இயக்கத்தை கட்டுப்படுத்துற பகுதியில மட்டும் நடக்கிறது இல்ல, அது பக்கத்துல இருக்கிற பகுதிகளுக்கும் பரவுது.
சொல்லுங்க. அப்படியா? எந்த பகுதிகளுக்கு?
நுட்பமா முடிவெடுக்கிறது, திட்டமிடுறது, சிக்கலான விஷயங்களை அலசி ஆராயறதுக்கு காரணமான பகுதிகளுக்கும் அந்த மையாலின் உரை பரவுதாம்.
அடேங்கப்பா.
அதனால நீங்க கரண்டிய புடிச்சு தடுமாறும்போது உங்க உடல் ஒருங்கிணைப்பை மட்டும் பயிற்றுவிக்கல, உங்க வேலையிலயோ உறவுகளிலேயோ ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அதை தீர்க்க உதவுற மூளை சுற்றுக்களையும் நீங்க பலப்படுத்துறீங்க.
இது உண்மையிலே மனதை விரிவடைய செய்யற ஒரு தகவல். சரி, இதை கேட்கிற நீங்களே ஒரு நிமிஷம் சோதிச்சு பார்க்கலாம். இந்த உரையாடலை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு உங்க பழக்கம் இல்லாத கையால சொடுக்கு போட்டு பாருங்க. முடியுதா? சிலருக்கு வரும், ஆனா பலருக்கு அந்த இயல்பான வேகம், சத்தம் வராது. ஒரு தடுமாட்டம் இருக்கும். அந்த தடுமாற்றத்தை உணர்ந்தீங்களா? அதுதான் உங்க மூளை ஒரு தடையை எதிர்கொண்டு அதை தாண்டி வர முயற்சிக்கிற தருணம்.
யேல் பல்கலைக்கழக நரம்பியல் விஞ்ஞானிகள் இதை இன்னும் அழகா விளக்குறாங்க. நம்ம மூளைக்கு குறுக்கு வழிகள்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆட்டோபைலட் மோடு.
கரெக்ட். ஒரு விஷயத்த செஞ்சு பழகிட்டா அதுக்கு பிறகு அதை யோசிக்கிறதே இல்ல. ஆனா இந்த மாதிரி நீங்க ஒரு புது சவால் கொடுக்கும்போது மூளை அந்த குறுக்கு வழிகளை நம்புறத நிறுத்திட்டு பிரச்சனைய மறுபடியும் முதல்ல இருந்து பார்க்க ஆரம்பிக்குது.
ஓ, இது படைப்பாற்றலுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதுதான் பிகாசோ, மைக்கேலாஞ்சலோ போன்ற கலைஞர்களோட ரகசியமா இருந்திருக்குமோ? அவங்க வெறுமனே ஒரு பொருளை பார்க்கல, அத வித்தியாசமா எப்படி பார்க்கலான்னு அவங்க மூளைக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க.
இருக்கலாம். பெஞ்சமின் பிராங்க்லின் கூட தன்னோட சிந்தனைய சமநிலைப்படுத்தணும்னு வேணும்னே இடது கையாலே எழுதுற பழக்கத்தை வச்சிருந்தாராம்.
இதுக்கு இன்னும் உறுதியான ஆதாரம் வேணும்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக ஆய்வு ஒன்னு இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, பழக்கமில்லாத கையால எழுதுறது உங்க செயல் நினைவகத்தை, அதாவது ஒர்க்கிங் மெமரிய 18% வரைக்கும் மேம்படுத்துதாம்.
18%?
ஒரு நிமிஷம், ஒர்க்கிங் மெமரினா அது உடல் ரீதியான செயல்களுக்கு மட்டும்தானா? இல்லனா நான் இடது கையால மளிகை பொருள் லிஸ்ட் எழுதுனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்ட ஃபோன் நம்பர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா?
அருமையான கேள்வி. அது ரெண்டாவது வகைதான்.
அப்படியா?
ஒர்க்கிங் மெமரிங்கிறது நீங்க தற்காலிகமா தகவல்களை மனசுல வச்சு அதை பயன்படுத்துற திறன்.
நீங்க இடது கையால எழுதும்போது ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு வளைவையும் ரொம்ப கவனமா மனச ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டியிருக்கு.
சரி.
இது மூளையில ஆழமான குறியீடு முறை அப்படின்னு ஒரு ப்ராசஸ உருவாக்குது. இதனால நீங்க செய்யற செயல் மட்டும் இல்லாம அந்த நேரத்துல நீங்க மனசுல வச்சிருக்கிற மத்த தகவல்களும் ரொம்ப வலிமையா பதியுது.
ஓ, அதனால ஃபோன் நம்பர் ஞாபகம் இருக்க வாய்ப்பு அதிகம்.
ஆமா, நிச்சயமா.
வாவ், நான் முழுசா கன்வின்ஸ் ஆகிட்டேன். இது உடனே செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு சூப்பர் பவர் மாதிரி தெரியுது. ஆனா முதல் நாளே எழுத கையால ஒரு கட்டுரை எழுத முயற்சி பண்ணி விரக்தியில விட்டுடாம இதை எப்படி சரியா படிப்படியா செய்யறது, அதுக்கான செயல் திட்டம் என்ன?
இதுதான் மிக முக்கியமான பகுதி. ஏன்னா எப்படி செய்யறோங்கிறதுல தான் வெற்றியே இருக்கு. முதல் விதி மிக மிக சிறியதா ஆரம்பிக்கணும்.
பெரிய இலக்குகள் வைக்க கூடாதா?
முத நாள்லே வச்சா அது பயிற்சி இல்ல, சித்திரவதை.
சரி, அப்போ முதல் படி என்ன?
பழக்கம் இல்லாத கை கால நெறிமுறை அப்படின்னு இத சொல்லலாம்.
நான் டாமினன்ட் மார்னிங் புரோட்டோகால்.
அதேதான். காலையில எழுந்ததும் பல் துலக்கிறது, கதவு திறக்கிறது, காஃபி கப்பை எடுக்கிறது, டிவி ரிமோட்டை ஆன் பண்றதுன்னு ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன வேலைகளை உங்க மறுகையால செய்யுங்க.
இது போதுமா?
ஆரம்பத்துக்கு இதுவே போதும். இது பாக்குறதுக்கு அற்பமா தெரியலாம், ஆனா உங்க மூளையை பொறுத்தவரை அது ஒரு புத்தம் புது சவால்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இது செய்யணும்? நாள் முழுக்கவா?
அது தேவையே இல்ல. MIT விஞ்ஞானிகள் உருவாக்குன 20 மினிட்ஸ் விதிப்படி ஒரு நாளைக்கு 20 நிமிஷம்.
வெறும் 20 நிமிஷமா?
ஆமா, வாரத்துல 5 நாட்கள் இந்த பயிற்சி செஞ்சாலே போதும். அந்த 20 நிமிஷம் மூளையில நியூரோபிளாஸ்டிசிட்டியை தூண்டுறதுக்கு போதுமானது.
ஓகே.
நம்ம நோக்கம் ஒரே ராத்திரியில ரெண்டு கையிலயும் எழுத பழகுறது இல்ல. மூளைய அதோட ஆட்டோ பைலட் மோட்ல இருந்து தினமும் ஒரு 20 நிமிஷம் வெளியே கொண்டு வர்றதுதான்.
சரி, ஒரு தெளிவான படிப்படியான திட்டம் இருந்தா நல்லா இருக்கும். முதல் வாரம் என்ன செய்யணும், அடுத்த வாரம் என்ன செய்யணும்னு.
சொல்றேன். இத ஒரு வழிகாட்டியா வச்சுக்கலாம். வாரம் 1 மற்றும் 2 நான் சொன்ன மாதிரி பல் துலக்கிறது, ஸ்பூனால சாப்பிடுறது, தண்ணீர் குடிக்கிற மாதிரி ரொம்ப எளிய வேலைகள்.
சரி.
வாரம் 3 மற்றும் 4ல கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போலாம். உங்க பேரை உங்க பழக்கம் இல்லாத கையால எழுதி பாருங்க. வட்டம், சதுரம் மாதிரி எளிய வடிவங்களை வரைஞ்சு பாருங்க.
கிறுக்கலா தான் வரும்.
பரவாயில்ல, அதுதான் நோக்கம். அப்புறம் வாரம் 5க்கு மேல சின்ன சின்ன வாக்கியங்களை எழுத முயற்சி பண்ணலாம். இல்லனா கம்ப்யூட்டர் மவுஸ உங்க மறுகையால ஒரு 20 நிமிஷம் பயன்படுத்தலாம்.
அது ரொம்ப கடுப்பா இருக்குமே.
ஆரம்பத்துல இருக்கும், ஆனா அதுதான் உங்க மூளைக்கான சிறந்த பயிற்சி.
இதுல கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, உங்களுக்கு கையிலயோ மணிக்கட்டுலயோ உண்மையான வலி ஏற்பட்டா உடனே நிறுத்திடுங்க. இது தசை பயிற்சி மாதிரி வலிய தாங்கிக்கிட்டு செய்ய வேண்டியதில்ல.
ஓகே, நோட் பண்ணிக்கிட்டேன்.
ரெண்டாவது, மன ரீதியா ரொம்ப விரக்தி அடைஞ்சா 20 நிமிஷத்தை 10 நிமிஷமா குறைச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு மாரத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல.
சரி, மெதுவா காணணும்.
ஆமா.
நோக்கம் மூளைய அதோட வசதியான வட்டத்திலிருந்து மென்மையா வெளியே தள்ளுறதுதான், அத மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறது இல்ல.
ஆக ஒரு சின்ன தடுமாற்றத்தோட விகாரமா ஆரம்பிக்கிற இந்த எளிய செயல் நம்ம மூளைக்குள்ள அதிவேக ஃபைபர் ஆப்டிக் கேபிள்களை பதிச்சு நம்ம நினைவாற்றல், படைப்பாற்றல், சிக்கல் தீர்க்கும் திறன் வரைக்கும் மேம்படுத்துதுங்கிறத நம்மால தெளிவா பார்க்க முடியுது.
நிச்சயமா. எல்லாத்த விட முக்கியமா இது நம்ம மூளையோட நம்ப முடியாத மாற்றியமைக்கும் திறனை, அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டிய பத்தின ஒரு பெரிய உண்மையை நமக்கு காட்டுது.
ஆமாம்.
வயசாக ஆக மூளை மந்தமாயிடும்னு சொல்றத உடைக்கிற ஒரு கருவி இது. உங்க மூளையை இளமையாவும் சுறுசுறுப்பாவும் வச்சுக்க இது ஒரு எளிய வழி.
அருமை.
அடுத்த முறை நீங்க பல் துலக்கும் போது மறு கையால பிரஷ் எடுத்து பாருங்க. அந்த தடுமாற்றத்தை உணருங்க, கோவப்படாதீங்க. அதுதான் உங்க மூளை இன்னும் வலுவாயிட்டு இருக்கிறதுக்கான சத்தம். அந்த அசௌகரியத்துல தான் வளர்ச்சி ஒளிஞ்சிருக்கு.
இந்த உரையாடலை ஒரு சிந்தனைக்கான கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு பல் துலக்கிற பிரஷ்ஷை மாத்தி கையில பிடிக்கிற இவ்ளோ சின்ன உடல் ரீதியான மாற்றம் இவ்ளோ பெரிய மன ரீதியான மாற்றங்களை உருவாக்க முடியுமானா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கவனிக்காமலே ஆட்டோ பைலட் மோட்ல செய்யற வேற எந்த நடத்தைகளை உங்களால வேணும்னே மாற்றி அமைக்க முடியும்? அப்படி மாற்றதால கிடைக்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் என்னவா இருக்கும்?